This is my sweet lifestyle. இது வந்து ஒரு சண்டே எடுத்திருந்த விளாக் தான். மொதல் நாள் பார்த்தீங்கன்னா கிச்சன் க்ளீனிங் பண்ணிகிட்டு இருந்தேன். வெள்ளிக்கிழமையே ஆரம்பிக்கலான்னு பார்த்தா சரி வெள்ளிக்கிழமையாக இருக்கா அன்றைக்கி ஏன் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு தான் சனிக்கிழமை ஆரம்பிச்சிருந்தேன். சனிக்கிழமை வந்து மார்னிங்லேருந்து அந்த கிச்சன் நல்லா வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு ச ஃபுல் சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஆரம்பித்தேன். அப்பயுமே பார்க்க வேலை வந்து சரியாகலை. சரி ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் இருக்குல்ல, ஹஸ்பண்டும் வீட்டில் இருப்பாங்க, சரி ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தா சனிக்கிழமை நைட்டே வந்து கேஸ் தீர்ந்து போயிடுச்சு. எப்பொழுதுமே கேஸ் கேஸு காலியாக இருந்துச்சுன்னா அந்த சனிக்கிழமை நைட்டே காலியாகிடும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வந்து க கடை வேறு கிடையாதா, சிலிண்டரு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. திங்கக்கிழமை தான் அன்றைக்கி வந்து ஃபுல்லாக அடுப்பில் தான் செய்யணும்னு சொல்லிவிட்டு மொதல் நாளே என்ன பண்ணேன், எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட்டு தோசை ஊற்றிட்டேன். லாஸ்ட்டு தோசைக்குள்ளே வந்து கேஸ் தீர்ந்து போயிடுச்சு. சரின்னு அடுப்பை பற்ற வச்சு கேஸை சுட்டு எடுத்தாச்சு. மறுநாள் பார்க்க வந்து சரி நான் சண்டே தானே நான் வந்து அடுப்புலேயே செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே தோசைலாம் ஊற்றிட்டு சாதம்லாம் வடிச்சிட்டேன். மதியத்துக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு சரி பூண்டு வந்துருந்துச்சா, பூண்டு பார்த்தா அரை கிலோ வந்து எண்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒன் ஒரு கிலோ பார்க்க நூற்றறுபது ரூபா அப்படிங்கிற மாரி வந்துருந்துச்சா. சரி ஒரு அரை கிலோ வாங்குவோம், வாங்கிட்டு உரித்து வச்சுக்கிட்டோன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சமைக்கிறதுக்கெலாம் தேவைப்படும், அப்புறமா வேணால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அரை கிலோ பக்கா வாங்கிக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா ஈரப்பூண்டு, காஞ்ச பூண்டு வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். ஈரப்பூண்டுங்கிற பட்சத்தில் கம்மியாக தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ நான் அன்றைக்கி வாங்கினப்போ நூற்றறுபது ரூபா பக்கம் வந்துச்சு. நேற்று பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது பக்கம் வந்துருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒன் கேஜி வாங்கிட்டு வந்தாங்க. அது நூற்றி முப்பது ரூபா தானா. பூண்டோட விலை வந்து நானூறு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. நான்வெஜ்ஜே எடுக்க முடியாத அளவுக்கு பூண்டோட ரேட்டு அந்த அளவுக்கு போயிட்டு இருந்துச்சு. இப்போ அப்படியே பார்த்திங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த சீசனில் வந்து இந்த ஈரப்பூண்டுங்கிற மாதிரி வருமா, அது வந்து தான் இப்போ யூஸ் இப்போதைக்கு வந்துக்கிட்டு இருக்கு. காஞ்ச பூண்டோட ஈரப்பூண்டு வந்து ரேட்டு கம்மி தான், பட் இருந்தாலும் வெயிட்டு நிற்கணும். இன்னொன்று வந்து அதை காய வைக்கிறோம், காய வச்சிடணும், இல்லைன்னா உரித்து இதுமாரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த கருப்பு கருப்பாக ஆன மாரி ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. மொதல் நாள் வண்டி போணுச்சு, வாங்க வேணாம் சரி விட்டாச்சு. நெக்ஸ்ட் டே வந்து சரி வாங்கி வச்சுப்போம், ஈரப்பூண்டாக இருந்தாலும் நம்ம வந்து பூண்டு அதிகமாக சேர்த்துப்போம்ல, அதனால் வந்து சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு கொஞ்சம் பாதி பூண்டை வந்து உரித்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளே எங்கள் வாண்டு எந்திரிச்சு வந்து அது வந்து உரிக்கிறேன்னு சொல்லிட்டு சேட்டையெல்லாம் பண்ணி பாதி தூளில் இறச்சி எல்லா வேலையும் பார்த்துட்டு அதுமாரி அள்ளி வச்சான். அது வரைக்கும் நல்ல பிள்ள தான், இருந்தாலும் அவங்கள சமாளிச்சுக்கிட்டு எல்லா வேலையும் பார்க்குறதுங்கிறது வந்து ரொம்ப கடினமான வேலை.
எங்கள் பெரிய பையனை கூட சமாளிச்சிடலாம், அந்த சின்ன பையனை வந்து சமாளிக்கவே முடியாது. நம்ம ஏதாவது சொல்லிட்டோம் அப்படின்னா உடனே கோவம் வந்து தூக்கி போட்டு எங்கே பார்த்தாலும் இறச்சிட்டு வந்துடுவான். அந்த வேலையெல்லாம் பார்ப்பாங்கிற பட்சத்தில் வந்து அவன்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது. அழகாக எடுத்து வைடா, டப்பாவில் எடுத்து வைடா அப்படின்னு சொன்னோன்னா அழகாக எடுத்து வச்சுருவான். அது வரைக்கும் நல்ல புள்ள தான். அவன்கிட்ட கோவமாக எந்த ஒரு வேலையும் வாங்கிட்டோம் அப்படின்னா அப்புறம் பூண்டெல்லாம் வந்து வீடு பூரா ப பரவி பரவி இருக்கும். நல்ல வேளை வந்து பேசி சமாதானப்படுத்தி ஏதோ டப்பாலெலாம் அள்ளி போடுன்னு சொல்லியிருந்ததுக்கப்புறம் அள்ளி போட்டிருந்தான். அதுலேயும் ஒரு வேலையை பார்த்து விட்டான். தண்ணியில் வந்து தண்ணி எடுத்து அந்த டப்பாவில் ஊற்றி விட்டுட்டான். அதை காய வச்சு எடுத்து வச்சுட்டு இதையும் ஃபுல்லாக வந்து பூண்டையும் கொஞ்சம் உரித்து வச்சு ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. எப்படா முடிக்கணும்னு நினச்சி ஒரு வழியாக முடித்து எடுத்து வச்சாச்சு. இந்த பூண்டு பார்த்திங்கன்னா ஒன் வீக்கு பக்கம் தான் வரும். அதுக்கப்புறம் வந்து காலி ஆகிடும். மொதல் நாளே வந்து எல்லா கிச்சன்லாம் ஃபஸ்ட்டு கழுவி விட்டுருந்தேன்னா இன்றைக்கி இந்த டப்பாவை எடுத்தே வச்சு ஆகணும்னு சொல்லிட்டு டப்பாலாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். எப்படி வைக்கிறதுங்கிற ஒரு இதிலே இருந்துச்சு. பாதி பொருள் வந்து கொட்டியே வைக்கல. அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சிருவோம், முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுப்போன்னு சொல்லிட்டு தான் பாதி வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே மைண்டு மாறிடுச்சா, சரின்ட்டு மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிக்கன் வந்து அன்றைக்கி வாங்கலை, அதனால வந்து மீன் வாங்கிட்டு வந்தாங்களா. இங்கே அதிகமாக வந்து நாங்கள் மீன் அதிகமாக யூஸ் பண்ணிப்போம்ல, அதனால வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா. சரி அதை கழுவிட்டு நம்ம மசாலா தடவி மீனுக்கு வச்சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம போய் அடுப்பில் போய் உக்காஞ்சோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். கேஸ் அடுப்புனா வந்து ஈஸியாக வந்து நின்றுக்கிட்டே வந்து கட் பண்ணிக்கிட்டு அப்புறம் சமைச்சிடலாம் ஈஸியாக. பட் ஆனால் வந்து அடுப்புங்கிற பட்சத்தில் வந்து கடகடன்னு எரிஞ்சிரும் அது. அதனால எல்லாத்தையும் ப்ராப்பராக அரிஞ்சு க எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். அதுக்காக வந்து முதலே வந்து மீன் மசாலாவுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு மீனை வந்து கழுவிட்டு அது நடுவில் ரெண்டு கோடு போட்டுக்கிட்டேன். இந்த பாறை மீனில் மட்டும் இந்த நடுவில் அந்த கோடு மட்டும் போடலைங்கன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உள்ளார இறங்கே இறங்காது அந்த மசாலா, ரொம்ப சப்புன்னு இருக்க மாதிரியே இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா நான் வந்து நடுவில் ரெண்டு கோடு போட்டுக்கிட்டு இந்த கோடு போட்டுமே அந்த மசாலாங்கிறது இறங்கவே இல்லை. இன்றைக்கி ம மீன் மசாலா வைக்கிறேன்னா ரெடி பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சோண்டு புளியும் மிளகாத்தூள் உப்பு அதான் சேர்த்துக்கிட்டேன். நான் எப்பொழுதுமே ரெண்டு வெரைட்டியில் வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ணுவேன். அது இதுவே ஆற்றுல கெண்டெல்லாம் வாங்குவாங்கள்ல, குளத்துல பிடிக்கிற மாதிரி கெண்டை வாங்கும் போது வந்து புளியும் தேங்காய் பேஸ்ட்டு இருக்குல்ல, அது மிளகாத்தூள் உப்பு இதெல்லாம் போட்டு அதை செஞ்சுப்பேன். இதே இந்த கடல் மீன் வாங்குகிறோம்ல, அந்த கடல் மீனில் மட்டுமே வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த லெமனும் புழிஞ்சி விட்டு பண்ணிங்க அப்படின்னா, மிளகாத்தூள்லாம் போட்டு பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த ஆற்றுக்கெண்டை அதை மாரிலாம் வந்து புளி போட்டு செஞ்சால் தான் அது என்னமோ டேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும்.
ஏன்னா அந்த குளத்துல வந்து மண்ணுலேயே இருந்து இருக்கனாலே வந்து அது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால வந்து புளி போட்டு தான் வந்து நான் நாட்டு மீனுக்கெலாம் வந்து செய்வேன். அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு இந்த கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா அந்த மீன் குழம்புலாம் வைக்க தெரியாது. எங்கள் அத்தை தான் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லி கொடுத்தாங்க. நாட்டு மீனுமே வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் வீட்டில் வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியும். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இப்போ வந்து இந்த நாட்டு மீன், மீன் வகைகள், அதுமாரி கறி, கோழி எல்லாமே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஓரளவு தெரிய ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நண்டு இன்னமும் எனக்கு க்ளீன் பண்ணவே தெரியாது. ஆனால் ஈஸியான இது வந்து நண்டு க்ளீன் பண்ணுறது தானா, அதுவுமே எனக்கு தெரியலை. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கேன், பார்ப்போம். நாங்கள் அதிகமாக வந்து மீன் தான் வாங்குறனால வந்து மீன் வந்து ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வழியாக வந்து அடுப்பெல்லாம் பற்ற வச்சு முடித்ததுக்கப்புறம் மீன் குழம்பு வச்சுலாம் சாதம் வந்து காலையிலே வடிச்சிட்டேன். இப்போ மறுபடியும் பற்ற வச்சு அதுக்கப்புறம் வந்து சாதம் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். காலைல நெருப்பு தக தகன்னு எரிஞ்சிச்சா சரின்ட்டு அதிலே ஒலைய வச்சுட்டு சாதத்தை வடிச்சிட்டோம். எப்படியும் வந்து நைட்டு வந்து அடுப்பில் தான் எரிக்கணுங்கிற பட்சத்தில் வந்து சாதம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நான் போட்டுக்கிட்டேன். என் ஸ்டைலில் மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் வந்து எண்ணெய், இப்போ தாளிப்போடகம் இருக்குல்ல, அந்த தாளிப்போடகம் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட வெந்தயம் இருந்தால் கூட ஓகே தான். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தக்காளியும் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் புளி, உப்பு, மிளகாத்தூள், தக்காளி எல்லாத்தையும் வந்து ஒரு இதில் கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் வந்து ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டு லாஸ்ட்டாக மீனை போட்டு அஞ்சு நிமிஷம் வந்து குறைச்சி தீயை வச்சு இது எடுத்தீங்க அப்படின்னா மீன் குழம்பு ரெடி. இது வந்து மத்தி மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மத்தி மீன் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அது வந்து ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, சரின்ட்டு அந்த மீன் தான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தோம். பாறை மீன் வறுவல் தான் பண்ணியிருந்தேன். எப்பொழுதுமே வந்து மத்தி மீன் வந்து நான் இங்கே இங்கே வந்து தான் எனக்கு தெரிஞ்சது ரெண்டே மீன் தான். ஒன்று நாட்டு மீன், இன்னொன்று சங்கரா மீன் சொல்லுவாங்கள்ல, அந்த சேப்பு மீனாக இருக்கும்ல, அது மட்டும் தான் தெரியும். ஆனால் இங்கே வந்து அதாவது பாண்டிச்சேரி வந்ததுக்கப்புறம் நிறையா மீன் தெரிஞ்சுக்கிட்டேன். கவலை மீனுன்னு சொல்கிறாங்க, மத்தி மீன், அப்புறம் கனவா மீன், இதுமாரிலாம் நிறையா இருக்குது. எனக்கே இப்போ தான் தெரியுது. எனக்கு தெரிஞ்சது அந்த ரெண்டு மீனாக அது மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இப்போ வந்து ஓகே, எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. எல்லாமே ஓரளவு தெரியுதா, சரின்னு இப்போல்லாம் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொல்லி கொடுப்பாங்க, அதேமாரி செஞ்சுக்கிறது. லாஸ்ட்டாக வந்து மீன் வந்து வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். இந்த மீன் வாடையை கண்டா என் பசங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது, விறுவிறுன்னு ஒடியாந்துருவாங்க. மீனை வா வாடையை கண்டுபிடிச்சிட்டு ஒரு தட்டு ஒன்று எடுத்துப்பாங்க. இந்த மீன் சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்பூன் ஒன்று எடுத்துப்பான் அந்த சின்னவன். அந்த வேலை எல்லா வித்தையும் காட்டிக்கிட்டு மீன் உட்காந்து சாப்பிடும். அதனால் வந்து முதலே வந்து இந்த மீனை மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்கன்னுட்டு ஒரு சைடு வந்து ஒரு பேட்ச் வந்து மீனை வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். நான் எப்பொழுதுமே வந்து தோசைக்கல்லில் தான் மீன் போட்டு எடுப்பேன். டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். எண்ணெயை ஊற்றி நிறையா ஊற்றி லாஸ்ட்டாக வந்து அந்த மீனை போட்டு எடுத்தீங்க அப்படின்னா மொ மொறு மொறு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மீன் வறுக்கிறதுமே என் ஹஸ்பண்ட் தான் கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ தான் வந்து அந்த மீனையும் வறுக்கிறதுக்கும் கற்றுக்கிட்டேன். இல்லைன்னா வந்து தனித்தனியாக வந்துடும். இப்போ எண்ணெய் அதிகமாக ஊற்றி எடுக்கிறனால வந்து நல்லாவே வருது இப்போல்லாம். எனக்கு வந்து அடுப்பில் சமைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். முன்னெல்லாம் வந்து அடுப்பில் தான் சமைச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து இப்போ அதிகமாக வந்து அடுப்பில் சமைக்கிறதே இல்லை. இருந்தாலுமே வந்து அந்த அடுப்பில் சமைச்சாலே நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாதம், மத்தி மீன் குழம்பு, பாறை மீன் வறுவல். இது உங்கள் ஊரில் என்ன மீனுன்னு சொல்லுங்கள். ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. டேஸ்ட்டும் சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆர்கனைசேஷன் வேலைலாம் இருந்துச்சா, எல்லாத்தையும் முடிச்சுட்டு பார்க்கும்போது சூப்பராகவே இருந்துச்சு. கிச்சன் டூர் வீடியோ வேணால் ஷேர் பண்ணுறேன், எப்படி ஆர்கனைசேஷன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் மீ.